காதோடுதான் நான் பேசுவேன்.
இருபத்தோரு வயசில் மேரேஜ் ஆச்சு மேடம்.
சரி.
ஆ இப்போ வந்து முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது.
சரி.
கல்யாணம் ஆகி தலை பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு.
சரி.
செகண்டு பையன் ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப பையன் பிறந்து தவறி போயிட்டான் மேடம். மூணு மூணு நாள் தான் இருந்துச்சு, தவறி போயிட்டான்.
சரி. சரி.
இப்போ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பத்து பத்து வருஷம் தான் மேடம் என் கூட இருந்தாங்க.
யாரு?
எங்கள் ஹஸ்பண்டு.
சரி.
இப்போ ஆண் குழந்தை வேணும்னு சொல்கிறக்காண்டி இப்போ செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாங்க.
ஆண் குழந்தை பிறந்திருக்குல்ல உங்களுக்கு?
ஆ ஆண் குழந்தை பிறந்துச்சுங்க மேடம். பிறந்து மூணு நாள் தான் இருந்துச்சு. சிசேரியன் பண்ணி தான் எடுத்தாங்க.
சரி, ஏற்கனவே ஒரு பையன் இருக்குதானே?
பிறந்து
ஏற்கனவே ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்குதானே?
இல்லைங்க மேம், தலைப்புள்ள பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு, ரெண்டாவது பையன் பிறந்தாப்புல.
பையன் தான் இறந்துட்டான். ஸோ அந்த பையன் இறந்துட்டான்ற காரண
ஆமாங்க மேம். பையன் பிறந்து இறந்து இப்போ ஒம்ப ஒம்பது வருஷம் ஆகுதுங்க.
சரி, அந்த பையன் இறந்துட்டான்றது காரணத்துக்காக அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரா?
அவங்க திரும்ப எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு ஆண் குழந்தை வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க மேம்.
சரி, கொஞ்ச நாள் கழிச்சு பெற்றுக்கலாமே இன்னொரு குழந்தை, என்ன இப்போ?
ரெண்டு திரும்ப திரும்ப அது தலைப்பில் ஆப்ரேஷன் பண்ணி பிறந்தது, ரெண்டாவது சிசேரியன் பண்ணி தான் பிறந்துச்சு.
பரவாயில்லையே, மூணாவது கூட சிசேரியன் பண்ணலாமே, ஒரு ரெண்டு வருஷம் விட்டுட்டு கேப் விட்டுட்டு.
மூ அது ரெண்டாவது தம்பி பிறக்கவுமே அந்த ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டாங்க மேம்.
ஓ,
சரி பண்ணிட்டாங்க. திரும்ப ஒன்றரை வருஷம் கழிச்சு திரும்ப ரிப்பீட் பண்ணி போட்டாங்க மேம்.
என்ன காரணத்துக்காக குழந்தை இறந்துருச்சு?
அந்த குழந்தை வந்து ஒன் சைடு அந்த ஹார்ட் வேலை செய்யலை மேடம்.
சரி சரி.
குழந்தை பிறந்தோடனே அப்படியே ப்ளூ கலரில் ஆயிடுச்சு.
அது அது எப்படிம்மா கண்டுபிடிக்காம? இப்போல்லாம் வந்து குழந்தைக்கெல்லாம் ஹார்ட் சரியில்லைன்னா எட்டாவது மாதத்துலேயே கண்டுபிடிச்சிருவாங்களே.
அதை அவங்க ஒன்றுமே சொல்லலைங்க மேடம். வெளியே ஏஜில் பார்த்தா கூட பயந்துக்கிட்டு தான் வெளியே ப்ரைவேட்டில் தான் மேடம் பார்த்தோம்.
ஐயையோ, நீங்கள் அதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
ப்ரைவேட்டில் பார்த்து ஒன்றுமே சொல்லலை.
இதெல்லாம் வந்து நம்ம நாட்டில் சீரியஸாகவே எடுக்கிறது இல்லை, வெளிநாட்டிலன்னா ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க. இதய நோயெல்லாம் வந்து கருவில் இருக்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அந்த அளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாவது கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருக்கணும். ஸோ அவங்க ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கு முன்னாடி குழந்தையோட ஆரோக்கியத்தெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணியிருக்கலாமே.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கவனக்குறைவு.
ஆ சரி.
சரி, ஓகே. அதுக்காக அந்த காரணத்துக்காகவா அவங்க வீட்டுக்காரரு திருமணம் பண்ணிட்டாரு இன்னொரு திருமணமே?
ஆ ஆ ஆமாங்க மேம்.
எத்தனை எத்தனை வருஷத்தில்?
அது வந்து எங்கள் அண்ணனுக்கு ரெண்டாவது பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுங்க மேடம்.
இல்லை, இப்போது உங்கள் ரெண்டாவது குழந்தை இறந்து எத்தனை நாளில் அவர் திருமணம் பண்ணிட்டாரு?
ஆ இப்போ தம்பி இறந்து ஒம்பது வருஷம் ஆச்சுங்க மேடம்.
சரி, ஒம்பது வருஷத்தில் இப்போ.
ஒம்பது வருஷங்க. ஒம்பது வருஷத்தை தம்பி இறந்து ரெண்டாவது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே நான் திரும்ப ரிப்பீட் பண்ணி அதை போட்டுக்கிட்டேன் மேம். குடும்ப ஃபேமிலி பிளான் பண்ணதை திரும்ப ரிப்பீட் பண்ணி மூணாவது சிசேரியன் பண்ணி ரிப்பீட் போட்டாச்சு.
சரி.
அவங்க அவங்க சொன்னாங்க நான் அது நைன்ட்டி பர்சன்ட் வந்து நாங்கள் நாங்கள் நம்பிக்கை தர மாட்டோம், டென் பர்சன்ட் வேணால் தரோம், வேணால் கிடைச்சாலும் கிடைக்கலாம் கிடைக்கலான்னா எங்களை எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு.
சரி.
சரி பரவாயில்லன்னு திருப்பி திருப்பி போட்டு இப்போ ஏழு ஏழு வருஷம் ஆச்சுங்க, குழந்த நிற்கவே இல்லை.
சரி.
திரும் திரும்ப வந்து இப்போ என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா, இது ஒரு காரணமாக வச்சு எனக்கு ஆண் ஆண் குழந்தை வேணும் ஒரு பா ஒரு பாப்பா இருக்குது, பதினோரு வயசு ஆகுது இப்போ பாப்பாவுக்கு.
ம் ம்.
இப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பாப்பா வந்து இன்னும் ஒரு பத்து வருஷம் இல்லை பன்னெண்டு வருஷம் தான் நம்ம கூட இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறமேட்டு நம்ம உனக்கு எனக்கும் ஆதரவாக யார் இருக்கா, யாருமே இல்லைல்ல, பிள்ளை வேணும்ல அப்படின்னு என்கிட்டயும் கேட்காம எங்கள் அண் எங்கள் அண்ணன் ஒய்ஃபோட அக்காவை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க மேம்.
ம்.
ஆ ஹேண்டிகேப் அந்த பொண்ணு வந்து மேம்.
அதான் பிடிச்சி ஜெயிலில் போடுங்கன்னு
அதை அதைத்தான் மேடம் இப்போ வந்து அந்த பொண்ணை வந்து மகளிரில் சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணி.
கம்ப்ளைண்ட் கொடுத்து ஜெயிலில் போடுங்க. அந்த பொண்ணுக்கு தெரியாதா கல்யாணம் ஆனவர்னு தெரியாமே பண்ணி விட்டாங்களா?
என்னங்க மேடம்?
கல்யாணம் ஆனவர் இவர் கல்யாணம் ஆனவர் அப்படின்னு தெரியாமே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களா?
இல்லைங்க மேடம், இவங்க வந்து இவங்கள வந்து இவங்க வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை.
உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் கல்யாணம் ஆனதுலேருந்தே ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கா?
ஆமாங்க மேடம். இப்போ வந்து ஒரு பத்து வருஷமாவே நல்லா வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சுங்க மேம். இப்போ வந்து அவங்க அந்த மேரேஜுக்கு அப்புறம் டோட்டலாக அப்படியே மாறிட்டாங்க மேம். இப்போ நானும் என் கணவரும் கிட்டத்தட்ட
இல்லைம்மா, அதுதான் இப்போ அவர் வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறாருன்னு உங்களுக்கு சொல்லவே இல்லையா?
இல்லைங்க மேடம், எனக்கு அந்த விஷயமே தெரியாதுங்க மேம்.
சரி, அந்த ரெண்டாவது பொண்ணு இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காருல, அந்த பொண்ணுக்கு தெரியுமா இவர் ஏற்கனவே கல்யாணம் ஆனவர்னு தெரியுமா?
அந்த அந்த பொண்ணோட தங்கச்சியை தான் மேடம் எங்கள் அண்ணனுக்கு வந்து பொண்ணு எடுத்திருக்கோம்.
ஸோ அப்போ அவங்களுக்கு தெரியும் தானே ஏற்கனவே கல்யாணம் ஆனவர்னு?
ஆமாம், அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் தான் பொண்ணு எடுத்து இவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
அப்போ எப்படி அவங்க பண்ணாங்க? அதான் அது எப்படி அவங்க அவங்க அந்த பொண்ணு ஹேண்டிகேப்டாக இருக்குன்றதுனால ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
இப்போ ஆ அவங்க வந்து ஒரு வேலையாக வெளியே அவங்க அம்மா போயிருந்தாங்க மேடம். இவங்க அந்த நேரத்தில் வெளியே நான் உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனவங்க தான் மேடம்.
ம். ம்.
பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு வந்து நின்றாங்க. இப்போ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க மேம். இப்போ வந்து அந்த பொண்ணை வந்து நான் வந்து மகளிரில் கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்து அந்த அங்கே எழுதி கொடுத்து அந்த பொண்ணு இப்போ வேணான்னு எல்லாம் கழட்டி கொடுத்துட்டு இந்த ஊரை விட்டே பிரிச்சுங்க.
ம். ம்.
ஆனால் அந்த பொண்ணை என்னைக்கு கல்யாணம் பண்ணாலும் அன்னையிலேருந்து இன்ன வரையும் எங்கள் நான் ஒரே வீட்டுக்குள்ளே தான் மேடம் இப்போ வந்து என்கிட்ட இருக்காங்க.
ம்.
ஆனால் ரெண்டு வருஷம் ஆச்சுங்க மேடம் என் கூட அவர் பேச்சுவார்த்தை வச்சு.
ஆனால் நீங்கள் கொஞ்சம் ரூடாக நடந்துட்டுருக்கீங்கம்மா. அதாவது இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து ஏற்கனவே வந்து ஹேண்டிகேப்டாக இருக்குது.
ம்
ஆ
ம்
உங்கள் வீட்டுக்கார் பண்ண தவறு. ம், அந்த பொண்ணை போயிட்டு கல்யாணம் பண்ணது.
ஆ
உங்கள் வீட்டுக்கார் என்ன வேலை செய்கிறாரு?
அவங்க வந்து இந்த போட்டா கடையில் வேலை பார்க்குறாங்க மேம்.
ஸோ அவர் வந்து உங்கள் வீட்டுக்கார் பண்ண தவறுக்கு அந்த பொண்ணை தண்டிச்சிட்டிங்க எல்லாருமா சேர்ந்து. ம், ஆக்சுவலாக பெரியவங்கெல்லாம் பண்ண தவறு. இப்போ அந்த பொண்ணுக்கும் பாவம் கஷ்டம் தானே. ஆ,
ம்
ஸோ அந்த பொண்ணுக்கு இப்போ வந்து திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு பார்க்கணும்.
இல்லைங்க மேடம், அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாலும் எனக்கு திருமணம் பண்ண வேணாம், நான் எத்தனை வருஷம் காத்திருந்தாலும் எனக்கு இவர் தான் வேணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது.
ம். ம். ம்.
எனக்கு எனக்கு வந்து ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குங்க மேடம். அந்த பொம்பளை பிள்ளைங்க எதிர்காலத்துக்கான நான் இருக்கணும். இவர் என்ன சொல்றாரு, எனக்கு டைவர்ஸ் கொடுத்துரு, நான் அந்த பிள்ளையோட நான் வாழ்ந்துக்கிறேன், எனக்கு நீயும் தேவையில்ல பாப்பாவும் தேவையில்ல நான் வந்து வீட்டில் என்ன டிவி, இந்த கேஸ் அடுப்பு இது என்னென்ன இருக்குதோ அதை அப்படிக்கு அப்படியே நான் உனக்கு விட்டு கொடுத்துட்டு போயிடுறேன்.
அந்த பொண்ணுக்கு ஹேண்டிகேப்னா அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு வந்து அந்த பொண்ணு ஹேண்டிகேப்மா எந்திரிச்சு நடக்க முடியாதுங்க மேம்.
ரெண்டு காலுமே இல்லையா?
ரெண்டு காலுமே ரெண்டு காலும் கிடையாதுங்க. ரெண்டு காலும் கிடையாது, ரெண்டு கை கையும் கிடையாது. ஆனால் அந்த பொண்ணு வேலையெல்லாம் நல்லா பார்க்குங்க மேம். இல்லை ரெண்டு கையும் ரெண்டு கை ரெண்டு காலுமே செயல் இழந்து போச்சு. ஆனால் வீட்டு வேலை ஃபுல்லாக நல்லா பார்க்கும். உட்காந்துக்கிட்டே எல்லா இடத்துலையும் பார்க்குங்க மேம். அடுப்படிக்கு மேலே ஏறி உட்காந்து சமைக்க வைக்க எல்லா வேலையும் செய்யும்.
அப்போ அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு சரி, இப்போ அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு அவர் என்ன புள்ள பெற்றுக்க முடியும்?
அவங்க வந்து இப்போ அவங்க அந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்ற ஒரு பிடிமானத்தில் இருந்தாங்க. இப்போ நான் வந்து என்ன சொன்னேன், இப்போ அந்த பிள்ளைய நீங்கள் இது பண்ணீங்கன்னா இப்போ நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது மேடம். இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு என் கூட அவர் பேச்சுவார்த்தை வச்சு. இப்போ இதனால என் பொண்ணோட மனநிலையும் பாதிக்குது, என்னோட மனநிலையும் பாதிக்குது.
ஏன் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் அஞ்சு வரைக்கும் தான் மேம் படிச்சிருக்கேன்.
ஏம்மா அந்த பொண்ணே வந்து ரெண்டு கை இல்லை ரெண்டு கால் இல்லைங்கிற போது வேலை செய்யுது, கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்கேங்குது, வாழ்க்கையை வந்து இவ்வளோ உற்சாகமாக எடுத்துகிட்டு போகுது. நீங்கள் ஏன் வந்து ஒரு தன்மானம் இல்லாமல் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கீங்க? உங்கள் வீட்டுக்காரர் உங்களை வேண்டாம் வேண்டாங்கிறாரு, எதுக்கு மேலே விழுந்து விழுந்து அவர் தான் வேணும்னு நினைக்கிறீங்க?
அவர் என்னை வேணான்னு தான் மேடம் சொல்கிறாரு.
அதான் பேசாமல் டைவர்ஸ்.
இப்போ நான் வந்து இவரை விட்டு நான் வெளியே என்னால் போகவும் முடியல மேடம்.
ஏன் நீங்கள் இல்லை நீங்கள் நல்லா உங்களுக்கு நல்லா கை இல்லை இப்போ உங்களுக்கு நல்ல நல்லா தான் இருக்கீங்க.
பொண்ணுக்கு பதினோரு
நீங்கள் இவர் இவரோட ஹாப்பியாகவும் இல்லை. ஓகே, உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு இன்னொரு பொண்ணை தேடிட்டு போயிட்டாரு. ஸோ டைவர்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னொரு திருமணம் பண்ணிக்கிட்டா என்ன கெட்டு போக போகுது?
இல்லைங்க மேடம். நான் வந்து என்ன நினைக்கிறேன், பாப்பாவுக்கு பதினோரு வயசு ஆச்சுங்க மேடம். இதுக்கு மேலே இன்னொரு இன்னொரு வாழ்க்கை எனக்கு தேடிக்கிறாருந்தா பொண்ணோட மனநிலை இன்னும் பாதிக்கும்.
அதனால் என்ன?
ஏற்கனவே அவங்க அப்பா செஞ்ச தப்புனால இந்த பொண்ணுக்கு ரொம்ப பாதிச்சு எனக்கு வந்து ரெண்டு அட்டாக் வந்துருச்சுங்க மேம். இவங்க செஞ்ச டார்ச்சர், இவங்க செஞ்ச கொடுமையை தாங்க முடியல.
இல்லை, எனக்கு உங்கள் வீட்டுக்கார புரிஞ்சிக்க முடியல.
ஏற்கனவே பா
அதாவது வந்து அவர் வந்து இரண்டாம் கல்யாணம் பண்ணியிருக்காரு. பட் இரண்டாவது கல்யாணம் பண்ணும்பொழுது அவர் வந்து ரெண்டு கையும் இல்லை ரெண்டு காலும் இல்லாத ஒரு பெண்ணுக்கு வந்து அவர் அவ்வளோ தூரம் அன்பு வைக்கிறாரு. அந்த பொண்ணு வந்து அவ்வளோ தூரம் இவர் மேலே அன்பு வச்சுருக்குன்னா அது வந்து என்னன்னு எனக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக தான் இருக்குது.
ம்
அதே நேரத்தில் வந்து நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, பட் உங்களுக்கு உடல் நல்லா சரியில்லைங்கிறீங்க, உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட முடியலைங்கிறீங்க, உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் புரிதலே இல்லைங்கிறீங்க.
ம்
ம் அப்போ வந்து உங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல அன்பு காதல் இல்லாத போது நீங்களும் உங்கள் வாழ்க்கையை கெடுத்துட்டு உங்கள் வீட்டுக்காரும் உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு அந்த பொண்ணுக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கும் நல்ல காதல் வந்திருக்கு, எப்படின்னு தெரியல அது. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் நாசுக்காக தான் இதை சால்வ் பண்ணணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், எல்லாருக்குமே வின் வின் சுச்சுவேஷன் என்னன்னா, சரி உங்கள் உங்களுக்கு உங்களை உங்கள் வீட்டுக்காரர் பிடிக்கலன்ட்டாரு, தைரியமாக சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் டைவோர்ஸ் வாங்கிட்டு நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹாப்பியாக நீங்கள் வாழறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அ நல்ல விஷயம்.
ஆ ம்
எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு வந்து பெண்கள் டைவர்ஸ் ஆனவங்க எத்தனையோ பேர் பெண்கள் வேணும்னு தேடுறாங்கம்மா. உங்க பொண்ணோட பாதுகாப்பு பத்தி கவலைப்பட்டீங்கன்னா, உங்க பொண்ணுக்கு வந்து பன்னெண்டு வயசு ஆயிடுச்சு. ஹாஸ்டல்ல கூட அவங்க படிக்கலாம். ஓகே. நல்ல காலேஜஸ் இருக்கு. அண்ட் எல்லாருமே வர ஆண்கள் எல்லாருமே துன்புறுத்துறவங்க அ அப்படின்லாம் கிடையாது. எத்தனையோ பேர் வந்து நல்ல மனிதர்கள் இருக்காங்க. அதெல்லாம் கவனமா பார்த்து உங்க பெண்ணுக்கும் நல்ல ஒரு விவரமான வயசு வந்துருச்சு. அதனால டெஃபினட்டா அதெல்லாம் ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு நீங்க உங்க வாழ்க்கைய கொஞ்சம் தன்னம்பிக்கையோட அணுகலாம்னு நான் நினைக்கிறேன்.
பாப்பா வந்து ஏ ஒரு ஏஜ் வந்துருச்சு. அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே வந்து அவங்க அப்பானால மனநல பாதிக்கப்பட்டுருச்சு.
ம்.
ஸ்கூல்லேயே பாப்பா கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி நல்லா படிக்குது பாப்பா, கவனம்லாம் நல்லா எடுக்குது, ஆனால் எழுதோட ஏதோ ஒரு மைண்ட் ஒன்று வச்சு தான் அந்த பொண்ணு வந்து சரியாக அதை வந்து செய்ய முடியல, என்ன பிரச்சனை?
ம். இப்ப உங்க பொண்ண பொறுத்த வரைக்கும் அதுக்கு மனசு கெட்டு போகுதுன்னா, அது உங்க வழியா தான் கெட்டு போயிருக்குமே தவிர, ஒரு சின்ன குழந்தைக்கு அம்மா, அப்பா சண்டையெல்லாம் அவ்வளோ தூரம் புரியாது. இப்போ உங்க ரெண்டு பேரோட சண்டையில நீங்க மன அழுத்தத்தில நீங்க சோர்ந்து சோர்ந்து போய் உட்காந்து, உங்கள கை விட்டுட்டாங்க, அ இந்த மாரி விட்டுட்டு போயிட்டாங்கன்னு அழுது, இந்த மாரிலாம் நீங்க ஃபீல் பண்ணி, ஃபீல் பண்ணி நீங்க ரொம்ப பண்ண பண்ண தான், ஐயய்யோ!
ம்
அம்மாக்கு ஏதோ ஆயிடுச்சே, அம்மாக்கு ஏதோ ஆயிடுச்சேன்ற மன வருத்தத்தில அந்த குழந்தைக்கு பெரிய பீதி ஏற்பட்டிருக்கும்.
ம்
ஓ! நீங்களும் தான் பெரிய காரணம். உங்க பொண்ணுக்கு வந்து மனபாதிப்பு ஏற்படுதுன்னா, உங்க கணவர் மட்டும் கிடையாது. நீங்களும் பெரிய காரணம்.
ம்.
சரியா? இப்ப வந்து உங்க பொண்ணோட ஆரோக்கியம் முக்கியம். உங்களோட ஆரோக்கியம் முக்கியம். இப்ப இதே மாதிரி சண்டை போட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் எப்படி வாழ முடியும்னு நான் கேட்கிறேன் காலம் ஃபுல்லும். நீங்களும் வாழ முடியாது, உங்க கணவரும் வாழ முடியாது. அப்புறம் அந்த பொண்ணும் பாவம் அதுவும் வந்து த இந்த பிரச்சனையில தலைய குடுத்துட்டு அதுவும் மாட்டிக்கிச்சுல்ல. இப்ப அந்த பொண்ணுக்கும் வேற வாழ்க்கை இல்லாத போயிடுமே. அட்லீஸ்ட் இப்ப அந்த பொண்ணு இப்ப உங்களுக்கு உங்களுக்கே வாழ்க்கை கிடைக்காதுன்ற போது, அந்த பெண்ணுக்கு எப்படி இன்னொரு வாழ்க்கை கிடைக்கும்? அதனால எனக்கு தெரிஞ்சு நீங்க விட்டு குடுத்துடலாம். நீங்க வந்து தைரியமா சரி ஓகே, நல்லபடியா வாழுங்க அப்படின்னு பிளெஸ் பண்ணிட்டு, நல்லா கான்ஃபிடென்ட்டா, நல்லா ஜாலியா, சரி எல்லாரும் லை லைஃப் இம்ப்ரிசன்மென்ட் இருக்காங்கம்மா. இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் பிடிக்காத ஹஸ்பண்ட கட்டிட்டு வாழ்ந்து தொலைக்கணுமே வாழ்றாங்க. உங்களுக்கு பரவாயில்ல, பாதி இம்ப்ரிசன்மென்ட் தான். பத்து பத்தாண்டு சிறை தண்டனை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜல் ஜாலியாக வந்துட்டு ஹாப்பியாக தன்னம்பிக்கையோட இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியாக செட்டில்.